ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. நாங்கள் ஒரு இடத்துக்கு சமைக்க போகும்போது அழகான மயில், நம்ம தேசிய பறவை, அப்படியே நடந்து போயிட்டே இருந்துச்சு. அப்படியே அதை வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் சமைக்கிற இடத்துக்கு போயிட்டோம். போன உடனே பாஸ்மதி அரிசி, அந்த அரிசியை ஒரு அளவு பாத்திரத்தில் அளந்துக்கிட்டோம். அந்த அளவு பாத்திரத்துக்கு ஒரு அடையாளம் வச்சுட்டோம். அந்த காதில் பார்த்தீங்களா ஒரு கயிறு கட்டியிருக்கேன், அந்த மாதிரி அடையாளம் வச்சுட்டு இதில் அளந்தாச்சு. இங்கே 3.5 பாத்திரம் அரிசி வந்துச்சு. அப்படியே இங்கே வந்து பார்த்தா நம்ம தலை தோனி. எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும், அவரோட பேட்டிங் பிடிக்கும். இனிமேல் இந்த எண்ணெயில் தான் நான் சமைப்பேன்னு சொல்லி முடிவு எடுத்துட்டேன். அப்புறம் ஆசீர்வாத் நெய் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் 1 லிட்டர் எடுத்து வச்சுட்டோம். இங்கே 25 கிலோ அரிசி, அதுக்கு 4 லிட்டர் எண்ணெய் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் எப்பவும் போல் பட்டை கிராம், ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டிப்பூ, பிரெஞ்சு இலை, நமக்கு ஜாதி பத்திரி பூ, இதை சேர்த்தா நல்ல வாசனையாக இருக்கும். இந்த ஸ்பைசஸோட அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம மசாலா, என்னென்ன மசாலா, இந்த மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டைக்கிராம்பு, ஏலக்காய், வரமிளகாய் இதெல்லாம் கொஞ்சமாக சேர்த்து கம்ப கரம் மசாலா இது சேர்த்து நம்ம இந்த கறி கூட ஊற வச்சு சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், வாசனை கிடைக்கும். இதோட அளவு நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போது அந்த சிக்கன் 20 கிலோ சிக்கன், 25 கிலோ அரிசி, 20 கிலோ சிக்கன் சேர்த்து இது கூட அந்த கரம் மசாலா சேர்த்து இது கூட ஒரு கைப்பிடி உப்பு. நான் உங்களுக்கு எப்பவும் சொல்கிறது தான், கறிக்கு தனியாக உப்பு, அரிசிக்கு தனியாக உப்பு. கறிக்கு 2 கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு. இங்கே 20 கிலோ கறி 10 கைப்பிடி உப்பு போட்டுட்டேன். இப்போது லெமன் பழம், அந்த எலுமிச்சை பழம் கரெக்டாக ஒரு 6 பழம் புழிஞ்சு இங்கேயே சேர்த்துட்டேன். இது கூட தயிர் கொஞ்சம் வர லேட் ஆகிடுச்சு. தயிர் சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு நீங்கள் ஊற வச்சிங்கன்னா கறியில் நல்ல தனித்துவமான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அது இல்லாமல் கறி உடையாது. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இங்கே நம்ம சமையல் செய்கிற இடம் நெய்வேலி பக்கத்தில் ஒரு முந்திரி காடு, பலாக்காடுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா பலாமரம், அப்படியே அதுக்கு கீழே தான் செய்கிறோம். முந்திரி விறகுல செய்கிறோம். அப்படியே முந்திரி பத்திக்குன்னு எரியும், அவ்வளோ ஹீட்டு கொடுக்கும். சக்கு டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடியும். இப்போது நான் இங்கே ரொம்ப பெரிய வட்டா கொடுத்துட்டாங்க, இதான் இருக்கா, மீதியெல்லாம் ஃபங்க்ஷன் போன்னு சொல்லிட்டு. ஆனால் அதாவது நம்ம கொஞ்சம் குறைந்த அளவுலையும் செய்யக்கூடாது, அதிக அளவுலையும் செய்யக்கூடாது. இதுதான் இந்த வீடியோவில் கண்டென்ட்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது நம்ம இந்த பெரிய வட்டாவில் 4 லிட்டர் எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த பெரிய வட்டாவுடைய மொதல் பிரச்சனை, எண்ணெய் ஊற்றுனோன்னே பார்த்தீங்களா நடுவில் எண்ணெய் நிற்கலை, சுற்றி எண்ணெய் நிற்கிது. அப்போது உங்களுக்கு அந்த ஹீட் அதிகமாக அதிகமாக நடுவில் உப்புன மாதிரி ஆகும், தீச்சல் மாதிரி மஞ்சளாக பிடிக்கும். அப்படி பிடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் சாதம் தீச்சல் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்து பக்குவமாக பதமாக செய்யணும். இதுதான் பிரியாணி வேலை, இதுதான் ஃபிசிக்கலான வேலை.
இப்போது எண்ணெய் காஞ்ச உடனே நமக்கு தேவையான அந்த பட்டகரம் ஏலக்காய் ஸ்பைசஸ் போட்டுட்டு இது கூட நம்ம அரை கிலோ பச்சை மிளகா நம்ம சேர்த்து அப்படியே கொஞ்சம் வதங்கின உடனே வெங்காயத்தை சேர்க்கணும். ஏன்னா பச்சை மிளகா நம்ம கட் பண்ணாமல் போட்டாலே வெடிக்கும், மேலே தெறிக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்து செய்யணும். நான் என் கண்ணில் பட்டு எரிச்சலோடலாம் அந்த வலியை நான் தாங்கியிருக்கேன். இப்போது வெங்காயத்தை சேர்த்து நம்ம எப்பவும் சொல்கிறது தான் பொன்னிறமாக வதங்கணும். அது கூட நமக்கு அந்த புதினா மல்லித்தழையை நல்லா அலசி சேர்த்தனா அதோட ஃப்ளேவர் நமக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே புதினா மல்லித்தழையை ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வர சொல்லுங்கள், அதோடைய வாசனையே வேறு. இங்கே பார்த்தீங்களா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கியிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப பொன்னிறம் சொல்லி பகோடா மாதிரி மாத்திராதீங்க, உங்களுக்கு மசாலா கிடைக்காது, டேஸ்ட்டு குறைஞ்சிடும். அந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்து கண்டிப்பாக பூண்டை தோல் உரித்து அரைச்சி சேர்த்தாதான் நல்ல வாசனை கிடைக்கும். சாதத்தில் அந்த சக்கை அந்த நாரெல்லாம் தெரியாமல் பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது அந்த பூண்டு சேர்த்த உடனே கூடவே இஞ்சி சேர்த்துக்கிறோம். இதோட அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுக்குறேன். இன்னும் இதில் சொல்லாத ப்ராசஸ் செய்முறையும் நான் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போது நம்ம கறிக்கு தேவையான உப்பு அங்கே சேர்த்துட்டோம். இங்கே 25 கிலோ அரிசிக்கு ஒரு பாக்கெட் உப்பு, ஒரு பாக்கெட் உப்பு 25 கைப்பிடி. நீங்கள் வேணால் ஒரு பாக்கெட்டை எடுத்து ஒரு ஒரு பொடியாக பிடிச்சி பாருங்களேன். கரெக்டாக 25 கை வந்துருச்சுன்னா நீங்கள் தான் ஒரு பெஸ்ட்டான மாஸ்டர். கண்டிப்பாக இதெல்லாம் என்னுடைய கடினமான உழைப்பிலையும் அந்த ஒரு அனுபவத்திலும் நான் தெரிஞ்சுக்கினேன். இது யார் எப்படி சொல்கிறாங்க எனக்கு தெரியல. ஒரு பாக்கெட் உப்பு வெஜிடபிள் பிரியாணிக்கு அப்படியே போட்டு பாருங்களேன். நீங்கள் உப்பு கூடுதலாகவும் போட தேவையில்ல, குறைச்சியும் போட தேவையில்ல, அவ்வளோ கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதங்கி அதை அடி பிடிக்கிற மாதிரியா இருந்தால் தயிர் சேர்த்துக்கிங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு தனியாக வதங்கி அதோட ரா ஸ்மெல் பச்சை ஸ்மெல் போனால் தான் நமக்கு பிரியாணியில் அதிக டேஸ்ட்டே கிடைக்கும். இப்போ தக்காளியை சேர்த்துட்டோம். தக்காளியை சேர்த்து அது கூட தனி மிளகாய்த்தூள் நான் இங்கேயே சேர்த்துப்பேன். ஏன்னா அந்த தக்காளி வதங்கி அந்த கலர் கூட தண்ணி மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது நமக்கு பிரியாணி நேச்சர் கலர் சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் நம்ம எண்ணெயில் சேர்த்தா கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இங்கே சேர்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வராது. லெமன் எலுமிச்சை பழ சாறு மீதி உள்ள பழத்தை இங்கே சேர்த்து நம்ம அப்படியே வதக்கி நமக்கு அடி பிடிக்காமல் வதங்கணும். வெங்காயம் போட்டு வதங்கி எண்ணெய் பிரியணும், இஞ்சி பூண்டு போட்டு எண்ணெய் பிரியணும், தக்காளி போட்டு வதங்கி எண்ணெய் பிரியணும். இந்த மாதிரி பிரியாணியில் வதங்கி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்தால் தான் நல்ல ஒரு வாசனை, நல்ல ஒரு சுவை கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் அந்த நல்லா வதங்கி தக்காளி சேர்த்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்ச உடனே நம்ம மசாலா போட்டு ஊற வச்சிருந்த கறியை சேர்த்து கொஞ்சம் அதிகமாக வேக வைக்கணும். ஏன்னா இங்கே வட்டாவும் பெருசு, அது இல்லாமல் பாஸ்மதிக்கு அதிக தண்ணி ஊற்ற மாட்டோம். அங்கே நமக்கு அதிகமாக கொதித்து கறி வேகாது. இதுவே நம்ம பொன்னி அரிசியில் செய்கிறோன்னா தண்ணி அதிகமாக சேர்ப்போம், ரொம்ப நேரம் கொதித்து வேகும், இதில் கறி வெந்துடும். அதனால் இங்கே பாஸ்மதி அரிசிக்கு கொஞ்சம் இங்கேவே நல்ல ஒரு 60-70% அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். 3.5 பாத்திரம் அரிசி வந்துச்சு. கரெக்டாக 3.5 பாத்திரம் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கிங்க. பாஸ்மதி 1லேருந்து 5 கிலோ செய்கிற வரைக்கும் ஒரு அளவு தண்ணி, 5லேருந்து 5 கிலோ செய்கிற வரைக்கும் ஒரு அளவு தண்ணி, அது கூட கறி எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அளவு தண்ணி. இப்போது இதோடைய நான் இந்த அளவு தண்ணியோட டீட்டெயிலை நான் பின்னாடி சொல்கிற வீடியோ தொடர்ந்து பாருங்கள். தண்ணி ஊற்றின உடனே உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் அங்கேவே செக் பண்ணணும். இப்போது இங்கே நம்ம அனல் நிறையா வச்சு தட்டு போட்டு மூடிடுறோம். அப்புறம் மூடிட்ட உடனே அங்கே அரிசியை வடிகட்டிடணும். ஏன்னா நமக்கு தண்ணி கம்மி, வட்டா பெருசு, கீழே இருக்கும், உடனே கொதி வந்துடும். இந்த மாதிரி கூட நீங்கள் கொதிக்க விடக்கூடாது. அதனால தான் அளவு தண்ணி ஊற்றின உடனே நீங்கள் அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். கொதி வந்த உடனே அரிசியை சேர்த்து கிளறணும். அதிக கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு கறி உடஞ்சிரும். நம்ம செய்கிற ஃபிசிக்கலான வேலைகளால் தான் தவறுகள் ஏற்படுமே தவிர கறி அதுவாக உடையாது. கறியை ஊற வைக்கணும், கறி மசாலா கூட வேக வைக்கணும். அப்புறம் தண்ணி கொதி வராமல் நீங்கள் அரிசியை சேர்த்து இந்த மாதிரி கிளறி விடணும். இப்போ இந்த வட்டாவில் வர ரெண்டாவது பிரச்சனை, பெரிய வட்டாவாக இருந்தால் இந்த அரிசியும் தண்ணியும் சமமாக ஒரே நிலையில் இருக்கும். நமக்கு கொதிக்கவே கொதிக்காது, அப்படியே நீரை இழுத்த மாதிரியே வெந்துடும். அதனால் பக்கத்திலேயே இருந்து நீங்கள் பார்த்து பார்த்து அனலை குறைச்சி குறைச்சி நீங்கள் பொறுமையாக கிளறி கிளறி தம் போடணும். அப்போது தான் உங்களுக்கு சாதம் நல்லா உதிரியாக தீச்சல் பிடிக்காமல் நல்லா பதமாக கிடைக்கும். பாருங்கள், ஆனால் கொதியே இல்லை. நான் கிளறும் போது பாருங்களேன், அப்படியே அரிசி சமமாக நீர் ஒன்றான மாதிரி இருக்கும். அப்படியே இதனால தான் இந்த வட்டா இதுவே நமக்கு கரெக்டான சைஸான வட்டா இருந்தால் நமக்கு தண்ணி மேலே கூடுதலாக இருக்கும், கொதித்து வேகும், நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் ஏன் இந்த வட்டா செய்ய வேண்டியது தானே அப்படின்னு கேட்காதீங்க. அவங்க கிடைக்கலன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நம்மளுடைய செய்முறையில் நம்மளோட ஃபிசிக்கலான ஒர்க்கில் இதுமாரி செய்யணும். இந்த லெக் பீஸை பாருங்கள், இதே லெக் பீஸை கடைசியாக உங்களுக்கு நான் உடையாமல் அப்படியே சூப்பராக எடுத்து காமிக்கிறேன். இப்போ நம்ம எப்பவும் சொல்கிறது தான், இந்த மாதிரி அரிசியும் தண்ணி ஒன்றா சேர சேர அப்படியே கீழே அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படியே பொறுமையாக நிதானமாக அப்படியே செய்யணும். இப்போ பாருங்கள், அந்த அரிசி நல்லா நீண்டு வரும். அப்படியே நமக்கு அது வேகிறது சூப்பராக தெரியும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து செய்கிறதுனால தான் ஒரு முழுமையான பிரியாணியை நம்ம உருவாக்க முடியும். கீழே அனலை பார்த்தீங்களா, அப்படியே விறகெல்லாம் எடுத்துகிட்டு கந்து மட்டும் இருக்குது. அப்படியே நான் மேலே அரிசியை இது பண்ணிவிட்டு புதினா கொத்தமல்லியை தூவி அப்படியே இலை போட்டு நம்ம தம் போட போகிறோம். அந்த நீர் மாதிரி கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ பாஸ்மதி பொறுத்த வரைக்கும் எப்போவுமே கொஞ்சம் நீராக இருக்கணும். இந்த வட்டா பெரிய வட்டாவோட மூணாவது பிரச்சனை. ஏன்னா இங்கே நம்ம அந்த தண்ணி சமமாக இருக்கிறதுனால நமக்கு அந்த நீர் அதிகமாக வராது. இதே சின்ன வட்டாவாக இருந்தால் நமக்கு கரெக்டாக அந்த நீர் அப்படியே நீர் பொங்கி பபுள்ஸ் மாதிரி நீர் மாதிரி வெளில வரணும். அந்த மாதிரி போட்டால் தான் நல்ல ஒரு உதிரியாக உங்களுக்கு கிடைக்கும். இது நம்ம செய்முறை. ஒரு கிண்ணத்தை வச்சு அதில் 1 லிட்டர் நெய்யை ஊற்றி அதில் முந்திரி பருப்பை போட்டு அப்படியே இந்த நெய் அந்த தம்மில் ஹீட்டாகி அந்த முந்திரி பருப்பு இந்த நெய்யில் புரிஞ்சு அந்த நெய் வாசனையும் இந்த முந்திரி வாசனையும் இந்த பிரியாணியில் அப்படியே கலந்து அதோடய ஃப்ளேவரே அதோடய வாசனையே வேறு மாதிரி இருக்கும். நெய்யை ஹீட் பண்ணி பாருங்களேன், ஒரு ஆவி புகை மாதிரி வரும். இதனால தான் இதை நான் ஸ்மோக் தம் பிரியாணின்னு சொல்கிறேன். கண்டிப்பாக அப்படியே அந்த ருசியோடு அந்த ஃப்ளேவர் சேரும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது கீழே இருக்கிற அனல் அள்ளி மேலே தம் போட்டாச்சு. பாஸ்மதி அரிசிக்கு எப்பவுமே கீழே கொஞ்சம் அந்த கந்தி அப்படியே இருக்கணும். ஏன்னா பாஸ்மதி அரிசி நல்லா நீர் இழுத்து தான் தம்மாகி உபிரி ஆகும். அப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் சென்ற உடனே கீழே இருக்கிற அனலை அமிச்சிடலாம். மேலே நமக்கு கொஞ்சம், அதாவது அரை மணி நேரம் கண்டிப்பாக பாஸ்மதி அரிசி தம் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல ரைஸு பூத்து நீண்டு அப்படியே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த நெருப்பு எடுத்துகிட்டு உள்ளே பாருங்களேன், அந்த நெய்யில் முந்திரி அப்படியே பொரிஞ்சு பொன்னிறமாக சூப்பராக இருக்கும். இதை அப்படியே எடுத்து தெளித்து சாப்பாடு மேலே ஊற்றிட்டு தம்மை உடச்சி கிளறி பார்த்தா ஐயோ போங்க, அவ்வளோ சூப்பர். நிறைய பேர் நெய் நிறையா ஊற்றுறீங்க, முந்திரி நிறையா போடுறீங்கன்னு சொல்கிறீங்க. அப்படி கிடையாது. நிறைய பிரியாணியில் 2 லிட்டரு 3 லிட்டருன்னு நீங்கள் இந்த திண்டுக்கல் பிரியாணிலாம் பாருங்களேன், 4 லிட்டர் 5 லிட்டர் நெய் ஊற்றுறாங்க. நம்ம அப்படி கிடையாது. நான் எப்போவுமே நெய்யுக்கும் முந்திரிக்கும் நான் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் கிராமப்புறங்களில் அதிகமாக செய்கிறேன். ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி பிரியாணியை மாற்றுவேன், செய்முறையை மாற்றுவேன், மசாலா சேர்ப்பேன். என்னுடைய சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். புதுசாக பார்க்கும் வீவர்ஸ், நீங்கள் என் சேனல் வீடியோ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வளர்ந்த ஒரு மாஸ்டர், நீங்கள் ஒரு பெரிய மாஸ்டராக வந்துடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது பார்த்தீங்களா, அந்த ஏனை எடுத்தல அந்த இடத்துல அது ரைஸ் பார்த்தீங்களா அப்படி குச்சி குச்சியாக நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு நான் இப்போ தம் உடச்சி காமிக்கிறேன். நம்ம முக்கியமாக நம்ம பிரியாணியை பார்த்து பார்த்து செய்கிறது, அரிசி உடையக்கூடாது, கறி உடையக்கூடாது, சுவை கிடைக்கணும். பிரியாணியில் ஒரு சின்ன பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் குறை சொல்லுவாங்க. நமக்கு அப்படியே தெளிவாக தெரியும். உப்பு அதிகமானால் தெரியும், காரம் அதிகமானால் தெரியும், இல்லை உப்பு காரம் கம்மியாக இருந்தாலும் தெரியும். அதனால் பிரியாணின்றது ஈஸி தான். ஆனால் அதை நம்ம ஆர்வமாக கடினமான உழைப்பில் கற்றுக்கும் போது தான் ஈஸி. இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சிக்கணும். இதுதான் என் வீடியோ கண்டென்ட்டு. நான் ஒரு லெக் பீஸ் சொன்னேன் இல்லையா, அந்த லெக் பீஸ் தான் இது. இதில் நான் ஒரு நம்பர் போட்டு வச்சேன், ஆனால் அழிஞ்சிடுச்சு. நம்புங்க கண்டிப்பாக. இந்த ரைஸை பாருங்கள், உங்களுக்கு அப்படியே குச்சி குச்சா உதிரியாக அப்படியே பூத்து சூப்பராக இருக்கா. பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நானே வீடியோ எடுத்துக்கிட்டு நானே எடிட் பண்ணி நானே பேசிக்கிட்டு போடுறேன். எனக்கு நான் நல்லா சமையல் செய்கிறேன், எனக்கு சமையல் வேலை கொடுங்க, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதிகமாக சொல்ல மாட்டேன். வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் என்னால் ஒரு 100 மாஸ்டர் உருவாங்கினா அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். நான் எப்போவுமே அதை தான் கேட்குறேன். என் சேனலை, என் வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எங்கேயோ வளர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் இந்த மாதிரியான வீடியோ நான் விளக்கமாக தெளிவாக சொல்கிறத பார்த்து அவங்க கற்றுக்கிட்டு அவங்க குடும்பத்தோட வாழ்நாளில் ரொம்ப நல்லா இருப்பாங்க.
என்னுடைய ஆரம்ப கால வீடியோவில் இருந்து நான் இதை தான் சொல்கிறேன். பிரியாணி மட்டும் இல்லை, வத்தக்குழம்பு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், ஊறுகாய். என் வீடியோவில் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய்லாம் போய் பாருங்களேன். அப்படியே மண்டபத்தில் என்ன செய்கிறோமோ அதை தான் செய்கிறோம். மண்டபத்தில் செய்கிற மாதிரின்னு சொல்லி நாங்கள் செய்ய மாட்டோம். அண்ணன் சாப்பிட்டு பார்த்தாரு, சூப்பராக இருக்குனாரு. இவங்கெல்லாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க முன்னாடி பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.